Welcome to Chandru Maths. இப்போ நம்ம ஆன்லைன் ஃபிசிக்கல் கோச்சிங் கிளாஸில் ஒரு பிஎம்ஐனா என்ன, சப்போஸ் ஒரு bmi ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ரெடியூஸ் பண்ணணும், அதுக்குண்டான diet plan என்ன அப்படின்றதையும், அதுக்கப்புறம் அண்டர் வெயிட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான டயட் ஷெட்யூல், அதுக்கு உண்டான ஒர்க் அவுட்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம ஸ்க்ரீனில் ஸ்டூடெண்ட்டுக்கு புரிகிற அளவாக தெள்ள தெளிவாக மென்ஷன் பண்ணிடணும். இப்போ இந்த ரெண்டையும் தவிர்த்து சார் நான் bmi கரெக்டாக இருக்கேன், சரிங்களா, ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணுக்குள்ளே இருக்கேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட், ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்து என்னால் ரன்னிங்கை கவர் பண்ண முடியல, என்னோடய டார்கெட்டை அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல அப்படின்ற ஸ்டூடெண்ட்டுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஸோ இதுதான் மெயின். ஏன்னா நம்ம ஓவர் வெயிட்டும் கிடையாது, அண்டர் வெயிட்டும் கிடையாது. அப்புறம் மறுபடியும் நம்மளால் ஏன் இந்த தப்பு ஏற்படுது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்மளோட பாடியோட குவார்டினேஷனும் நம்மளோட மைண்டோட குவார்டினேஷனும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரீத்திங்கோட குவார்டினேஷனும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு டார்கெட்டையுமே வந்து ஈஸியாக வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன டெக்னிக்கல் கரெக்ஷன். ஸோ அந்த டெக்னிக்கல் கரெக்ஷனை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து டார்கெட்டை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம். ஸோ அதில் உங்களோட ரன்னிங்கோட ஸ்டைலு, உங்களோட ப்ரீத்திங்கோட ஸ்டைலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட ஹேண்டோட ஸ்விங் ஸ்டைல். ஸோ இந்த சின்ன சின்ன டெக்னிக்கல் கரெக்ஷனை நீங்கள் சரி பண்ணிவிட்டு உங்களோட மைண்டில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலே போதுமானது. ஈஸியாக வந்து ஒரு bmi நார்மலாக இருக்க ஸ்டூடெண்ட், அதாவது வந்து bmi வந்து அதிகமாக இல்லாமல் குறைவாக இல்லாமல் கரெக்டாக இருக்கவங்க ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா bmi வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா. பட் அவங்களால ரன்னிங் ஏன் பண்ண முடியலை அப்படின்ற சின்ன சின்ன குறைபாடுகளே நான் சொல்லிடுறேன். நான் இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் எப்படின்னா, அவங்களோட போன் வந்து வலுவிலேருந்து கிடக்கும், அதாவது ஸ்ட்ரென்த்தன் இல்லாமல் இருக்கும், சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்த் இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளெக்சிபிள் இருக்கணும், சரிங்களா. அதுக்கப்புறம் மசில்ஸோட ஸ்ட்ரென்த்து. ஸோ இது இதோட கெப்பாசிட்டி எந்த லெவலில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துங்க. இதோட ஸ்ட்ரென்த்திங் லெவல் என்ன, இதோட ஃப்ளெக்சிபிளோட லெவல் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு bmi ஈக்குவலாக இருக்க ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிறணும். நம்மளோட போனோட ஸ்ட்ரென்த்திங் கரெக்டாக இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆங்கிளோட ஜாயிண்ட், ஸோ அதோட ஸ்ட்ரென்த்தும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறணும், சரிங்களா. இல்லை நம்மளுக்கு bmi கரெக்டாக இருக்குது, நம்ம சும்மா ரன்னிங் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ சின்ன சின்ன இன்ஜுரி வந்துருச்சுனாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும் ஒவ்வொன்றாவும். ஸோ அது வாசி ஃபஸ்ட்டு நம்மளோட போனாக இருந்தாலும் சரி, நம்மளோட மசில்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளோட நர்வஸ் சிஸ்டமாக இருந்தாலும் சரி, ஸோ அதை வந்து நம்மளை வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் பெட்ரு. ஸோ உங்களுக்கு இன்ஜுரி ஆனாலும் டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து ரிகவரி ஆகும். ஸோ இதை வந்து bmi கரெக்டாக இருக்க ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதோட கண்டிஷனை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா டயட்டு நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டு போகலாம். பட் நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தே சரிங்களா, மெட்டபாலிசம் என்னென்ன இதில் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா விட்டமின் டி சரிங்களா, அதுக்கப்புறம் ஃபைபர் எதில் இருக்குது, கால்சியம் எதில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட பொருள்களாக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே ஸ்டார்டிங்கில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடணும் நீங்கள். ஏன்னா உங்களுக்கு bmi கரெக்டாக இருக்கிறது வாசி நீங்கள் எந்த அளவுக்கு கலோரிஸ் வேஸ்ட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து டயட்டு நீங்கள் என்ன எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் நூறு பர்சன்டேஜ் எடுத்தாலும் கவலை இருக்காது உங்களுக்கு சரிங்களா. அதில் நம்ம அதிகமாக எடுக்கக்கூடியது ஸ்டார்டிங்லேருந்து பாதாம் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பிஸ்தா எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் முந்திரி எடுத்துக்கோங்க, சுண்டல் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து பச்சை பாசி பயிறு சரிங்களா, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஓவர் வெயிட்டில் நான் என்னென்ன யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னனோ, அண்டர் வெயிட் யார் யார் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னனோ, அதெல்லாம் bmi லெவலாக இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்றப்ப ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அண்டர் வெயிட்டு சொன்ன ஸ்டூடெண்ட்டுக்கும் ஓவர் வெயிட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு சொன்ன டயட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் காலையில் நூறு பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம், மதியம் நூறு பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம், ஸோ ஈவினிங் வந்து நூறு பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இதில் கால்சியம் கண்டிப்பாக இருக்கணும், விட்டமினும் இருக்கணும், ஃபைபரும் இருக்கணும். ஸோ நார்ச்சத்துக்கள் நிறைஞ்ச எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும் சரிங்களா. நீங்கள் எங்கே கவனத்தை செதற விடுவீங்க அப்படின்னீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன பாயிண்ட்டு உங்களோட போனோட ஸ்ட்ரென்த்தும் உங்களோட நர்வஸோட ஸ்ட்ரென்த்தும் உங்களோட மசில்ஸோட ஸ்ட்ரென்த்தும். சரி, அதுக்கப்புறம் ஆங்கிளோட ஜாயிண்ட், உங்களோட நீயோட ஜாயிண்ட். ஸோ இது வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உணரணும். உணர்ந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து உங்களோட டார்கெட்டை அடைய முடியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக கான்சன்ட்ரேஷன் சரிங்களா. இதில் எப்படி அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்தா ஃபிட்டாக இருப்பாங்க சரிங்களா. பட் அதோட ரன்னிங்கோட ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஸோ நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. bmi எல்லாமே கரெக்டாக இருப்பாங்க. பட் அவங்களோட சின்ன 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 டாக்டிஸுகள் வந்து தெரியாமலே இருப்பாங்க. ஸோ அவங்க பண்ணக்கூடிய தப்பு. ஸோ அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். நான் கான்சன்ட்ரேஷன் எங்கே வந்து இதாகும் அப்படின்னம்னா, நம்ம வந்து ஒரு ஈவெண்ட்டில் இறங்கிட்டோம், இல்லை நம்ம வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இறங்கிட்டோம் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம், அப்படி இல்லாட்டினா ஒன் ஹவர் முப்பது செகண்ட். ஸோ இந்த கொஞ்ச நேரம் வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன் வந்து எந்த சைடுமே போக விட வேணாம். நம்மளோட பாடி, நம்மளோட கிரவுண்டு, நம்மளோட ஆக்டிவிட்டி, இதில் தான் ஃபுல் திங்கிங் இருக்கணும் நம்மளுக்கு. சரிங்களா? ஸோ நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்புகளை நான் வந்து இதில் வந்து சுட்டி காட்டியிருக்கேன் நான். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். சரிங்க. நம்ம பட் நம்ம என்ன பண்ணுவோம், கிரவுண்டில் வந்து ஒர்க் அவுட் போட்டுக்கிட்டு இருப்போம். பட் பட் நம்மளோட யோசனைகள் வேறு எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள். ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் பண்ணுறோமா, ஒரு நா அந்த நாற்பத்தஞ்சு நிமிடம், அப்படி இல்லாட்டினா ஒன் ஹவர் முப்பது செகண்ட். சரிங்களா? ஸோ அதில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணாலே போதுமானது. ஸோ அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணியிருப்போம். ஸோ சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, டயட்டை ஃபாலோ பண்ணுற விஷயமா இருந்தாலும் சரி, ஒர்க் அவுட்டு, சரிங்களா, எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஒரு ரிதமாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்போம். சரிங்களா? திடீர்னு யாராச்சும் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா திடீர்னு அதை சேஞ்ச் பண்ணுறது, உடனே சேஞ்ச் பண்ணுறது. ஸோ அந்த ரகத்தில் உங்களோட இன்டர்னல் ஆர்கனாக இருந்தாலும் சரி, எக்ஸ்டர்னல் ஆர்கனாக இருந்தாலும் சரி, திடீர்னு ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஸோ அந்த மாற்றங்களை வந்து உங்களோட பாடியோட கண்டிஷன் வந்து ஏற்றுக்கிறாது. ஸோ அந்த ரகத்தில் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் வந்து அன்ஃபிட் ஆவீங்க. ஸோ உங்களுக்கே தெரியாது. ஸோ கான்சன்ட்ரேஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீர்னு ஒரு பொருள் மேலே டக்குன்னு எதுவுமே சேஞ்ச் ஆகிட வேண்டாம். ஸோ மறுபடியும் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக்கிற நான் மிகப்பெரிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்லேருந்து சொல்லியிருக்கேன் நான். ஸோ bmi கரெக்டாக இருக்க ஸ்டூடெண்ட் நீங்கள் என்ன வேண்டாலும் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேண்டாலும் இது பண்ணிக்கலாம். பட் நீங்கள் எந்த அளவுக்கு கலோரிஸ் வேஸ்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பாடியோட கண்டிஷனை வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இன்ஜுரி ஆகி உட்கார வேண்டிய அவசியம் கிடையாது நம்மளுக்கு. ஸோ நம்மளுக்கு ஃபைனல்னு ஒன்று இருக்குது. ஃபைனல் வரைக்கும் உங்களோட ஹெல்த் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ நான் கேட்டுக்கிற ரெக்வெஸ்ட்டு தான், அவசரப்பட வேணாம் இதுலேயும். ஸோ பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த அளவுக்கு பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ ஸ்க்ரீனில் bmi லெவலாக இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு உள்ள குறைகள் நிறைகளை வந்து நான் சொல்லியிருக்கேன் நான். ஸோ ஸ்க்ரீனில் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லபடியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்போஸ் டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான குறைகளை வந்து Chandru Maths channel hundred percentage வந்து கிளியர் பண்ணி வைக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் physical instructor Chelladurai C ex B S F, Chandru Maths channel. Jai Hind, Vande Mataram.